அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்கள் வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிகவும் சாதகமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக நிச்சயமாக குரு, சனி, சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக பார்க்கப்படுகிறது. சாதகமற்ற ஒரு அமைப்பாக ராகு, புதன் மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் பதினாறாம் தேதிக்குள் எந்தெந்த விஷயங்கள் நடைபெறப் போகின்றன, உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த தருணம் முழுவதும் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முடிவதற்குள் கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும், உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு லாபத்தில் சுபபலம் பெற்று திகழ்வதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத பண வரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தோஷமற்றவரும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது விவாக வயதில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து விவாகம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது உடல்நல குறைபாட்டில் ஏற்பட்ட சிறு பின்னடைவு கூட சரியாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க குரு. குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் ஆபத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு நிச்சயமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஒன்பதில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அலுவலக சூழ்நிலையில் மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத இடமாறுதல் ஏற்பட்டாலும் கூட அதன் காரணமாக புதிய சலுகை நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தில் அது சார்ந்த விஷயங்களில் முயற்சி செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிட்டக்கூடிய சிறந்த தருணமாகவும், எதிர்பார்த்தபடியே உத்தியோக ரீதியான ஊதியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். என்றால் மிகவும் வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் லாபம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சந்தை சார்ந்த சூழ்நிலைகளும் மிக சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஏற்றுமதி, இறக்குமதி, தகவல் தொடர்பு துறை, கணினி துறை, போக்குவரத்து துறை, ஆசிரியர் துறை என அனைத்திலும் சிறந்த மாறுதலை பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஒன்பதில் எட்டாம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியிருப்பது நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் புது பொலிவுடன் பல்வேறு வகையான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் உங்களுடைய திறமைகள் படைப்பிற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நாட்டிய கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், துணை நடிகர்கள், நடிகர் நடிகைகள் என அனைவருக்கும் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்பும் உங்களது திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த மார்ச் பதினாறாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய அனுபவ ரீதியாக அவற்றை உணர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான முக்கியமான தேர்தல் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் ஏற்படக்கூடிய பல குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியான புதன் ராகுவுடன் இணைந்து பத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி பொதுவாக நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு கல்வி ரீதியான பணிகளில் சிரமம் இல்லை. இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் சற்று தொழில் ரீதியான விஷயங்களிலும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சில எதிர்பாராத அலைச்சல்களும் தேவையில்லாத மன உளைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். உச்சம் பெற்றும் சந்திரன் சஞ்சரிப்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் சந்தை நிலவரம் மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான விஷயங்களில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. அவை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் மத்திய மாநில அரசின் சலுகையும் பெறுவதற்கு யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைகிறது என்பதை செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள்ல ஆவணங்களை முறையாக சரிபார்த்து வாங்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் இருங்க. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் சுக்கிரன் ஒன்பதிலும் இருப்பது நிச்சயமாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான அனுகூலமான கிரக அமைப்பு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பிரச்சனை, உத்தியோகம், தொழில் ரீதியான பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் கனக்கச்சிதமாக சமாளித்து அவற்றின் மூலம் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமையும். உங்களுடைய சிறு முயற்சி கூட நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றுத் தருகிறது மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.